வணக்கம். இன்னைக்கு அக்கினி சிறகையில் சானியா மிர்சா கதையை பார்க்க போகிறோம். சானியா மிர்சா பிறந்த தேதி நவம்பர் 15, 1986ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் வந்து மும்பை, மகாராஷ்டிரா, இந்தியா. இவங்க வந்து 6 வயசு தனது தந்தை இம்ரான் மிர்சாவிடமிருந்து ஆரம்ப பயிற்சியை கற்றார். ஹைதராபாத்தில் உள்ள நாசர் பள்ளியில் பயின்றார். மேலும் ஜெயின்மேரி கல்லூரியில் பட்டம் பெற்றார். பெண்கள் இரட்டையர் பிரிவில் உலகின் நம்பர் 1 தரவரிசையை பெற்றார். விருதுகள்: 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் அர்ஜுனா விருது மற்றும் 2006ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதை பெற்றார். ஓகே, இப்போ வந்து சானியா மிர்சா கதையை பார்க்கலாமா? சானியா மிர்சா வந்து சின்ன பிள்ளையிலே வந்து அவங்க குடும்பமே வந்து விளையாட்டுத்துறையில் சம்மந்தப்பட்ட குடும்பம். இவங்க அப்பா வந்து விளையாட்டுனா ரொம்ப 4 வயசுலேயே அவங்க அப்பாவுக்கு விருப்பமாக இருக்குமா. அப்போ வந்து இவங்க அப்பா வந்து விளையாட்டுத்துறையில் உள்ள பத்திரிகையாளராக இருந்திருக்காரு. யார்? இம்ரான் மிர்சா. அவர் வந்து விளையாட்டுத்துறையில் பத்திரிகையாளராக இருந்திருக்காரு. அப்போ இவங்க அம்மா எல்லாத்துக்குமே, இவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்குமே சானியா மிர்சா வந்து பெரிய டென்னிஸ் வீராங்கனை ஆகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியமாக இருந்திருக்கு. சின்ன பொண்ணு 6 வயசாக இருக்கும்போதே வந்து அவங்க அப்பா டென்னிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டிலே பின்னாடி வச்சு டென்னிஸ் விளையாட சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து வீட்டிலே பயிற்சி கொடுக்கறதோட அதுக்குள்ளே பயிற்சியாளரை வச்சு நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி டென்னிஸ் பயிற்சி இடத்துக்கு சேர்க்காங்க. சேர்க்கும்போது 6 வயசாக இருக்க பொண்ணுக்கு எப்படி கையை பிடிச்சிட்டு இப்படி விளையாடணும்லாம். அப்போ பயிற்சியாளர் வந்து ரொம்ப தயங்கினாராம், இந்த பொண்ணு எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்னு தயங்கினோடனே அந்த பயிற்சியாளர் யாருன்னா மகேஷ் பூபதியோட அப்பா தான் பயிற்சி பண்ணியிருக்காரு. யாருக்கு? நம்ம சானியாவுக்கு. அப்போ வந்து சானியா பயிற்சி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு வாரத்துலேயே நல்லா டெவலப் ஆகிட்டாங்களாம். பரவாயில்லையே, சின்ன பொண்ணாக இருந்தாலும் ஒரு வாரத்துலேயே நல்லா பயிற்சி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நல்லா நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இந்த இவங்க விளையாட்டுக்கு வந்து உடனே ஒன்றும் வந்துடல, எல்லோரும் நிறைய சோதனைகளை சந்தித்து அப்படி தான் வந்திருக்காங்க. இப்போ சானியா வந்து கடினமான உழைப்பு எப்போதுமே. இப்போ விளையாடுறாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து முதல்ல உடற்பயிற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு, உணவு வந்து நல்ல ஆரோக்கியமான சத்தான உணவுகளை சாப்பிடணும். விளையாட்டுன்னு வச்சுக்கணுன்னா நம்ம உடம்பும் நல்லா இருக்கணும்ல. அப்போ வந்து அதுக்கு உண்டான சாப்பாடு எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இப்போ இவங்களை தேடி யாராவது வந்தாங்கன்னா இவங்க இந்த எப்போதுமே பயிற்சி கூடத்திலே இருப்பாங்களாம். டென்னிஸ் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது, உடற்பயிற்சி பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய தீவிரமாக உழைச்சிருக்காங்க. தீவிரமாக உழைச்சி 13 வயசுலேயே முழு நேர டென்னிஸுக்கு வந்துட்டாங்க. யார்? சானியா மிர்சா 13 வயசுலேயே வந்துட்டாங்க. அப்போ வந்து இவங்க வந்து வாங்காத விருதுகள்னு எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேயே வந்து ரஷ்யாவில் இருந்து நிறைய பெண்களை எதிர்த்து இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. 40க்கும் மேற்பட்ட விருதுகள் இவங்க வாங்கியிருக்காங்க. 40க்கும் மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பெண்கள் வரிசையில் வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க. வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து திருமண வாழ்க்கை எப்படி எப்படி போணுச்சுன்னா, சானியா மிர்சா வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரை கல்யாணம் முடிக்காங்க. அப்போ வந்து இதுக்கு ரொம்ப எதிர்ப்பு வந்துச்சாம். அப்போ ஒரு இந்திய பெண் வந்து எப்படி பாகிஸ்தானில் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. அவங்க பாகிஸ்தானுக்கு கல்யாணம் முடிச்சு போனாலுமே இந்தியாவுக்காக விளையாண்டுருக்காங்க. அப்போ வந்து இஸ்லாமிய மதப்படி இப்படி பர்தா போட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்போ வந்து குட்டைப்பாவாடை போட்டுட்டு விளாடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் எதிர்ப்பு பண்ணியிருக்காங்க. எதிர்ப்பு பண்ணி போராட்டம் பண்ண வைக்க அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அதையும் எதையுமே காதுல வாங்கல. அவங்களோட குறிக்கோள் நம்ம நாட்டுக்காண்டி விளாடணும், அந்த ஒரு குறிக்கோள் தான். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. சானியாட்ட வந்து உங்கள் வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்னா, எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேறி வர்றது தான் என்னோட வெற்றிக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்து சமாளித்து நல்ல முறையில் விளாண்டுருக்காங்க. விளாண்டுட்டு இவங்க இருக்கும்போது இவங்களுக்கு குழந்தை பிறகு திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்களா, அப்போ வந்து நிறைய வந்து எதிரான கருத்துக்களே வருது. இப்போ வந்து சானியா மிர்சா வந்து பாகிஸ்தானில் உள்ளவங்க மறந்துட்டாங்க, அப்போ வந்து அவங்க அந்த நாட்டுக்காரங்க ஆகிட்டாங்க. நிறைய அவங்களுக்கு கருத்து மோதல்கள் வந்துட்டு இருக்கு. அத்தனையும் சும்மா தாண்டி சமாளித்து தான் வந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே ஒரு 4 வருஷம் வந்து கேப் விடுது. விளையாட்டில் வந்து கேப் விடுனோடனே இதுக்கு மேலே அவங்க அவ்வளோதான் விளாட முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பேசியிருக்காங்க. மறு இன்னிங்ஸாக என்ன பண்ணியிருக்காங்க, 4 வருஷம் கழித்து மொதல் விளையாட்டுலேயே ஜெயிச்சிருக்காங்க. மொதல் விளையாட்டுலேயே ஜெயிச்சு அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து தன்னோட கணவரை பிரிகிற நிலையும் இவங்களுக்கு வந்திருக்கு. அப்பவுமே அவங்க வந்து அவங்க கணவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணும்போது கூட அதுக்கு வாழ்த்து தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அசரவே இல்லை, வாழ்த்துக்கள் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமான பொண்ணு. அவங்களோட எய்ம், நம்மளை வந்து யார் என்ன பேசினாலும் நம்மளோட குறிக்கோள் வெற்றியாக நல்லா இருக்கணும், நல்லா விளையாடணும் இந்திய நாட்டுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறுதி வரைக்கும் தன்னோட கோல் என்ன, நம்ம நாட்டுக்காண்டி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துருக்காங்க. அப்போ சானியா மிர்சா வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்க பெண் தான். இவங்களை மாதிரி நம்ம வீரமாக இருப்போம். ஓகேவா?